எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட எண்களை கவனிங்க. இந்த இணைகளை பயன்படுத்தி நடுவில் இருக்கிற எண்ணை உருவாக்கணும். அப்ப என்ன செயல்பாடு இங்க பயன்படுத்தலாம்னு யோசிங்க. வகுத்தல். 42 7ஆல வகுத்துட்டா 6 கிடைக்குதா? அப்ப இதே போல 39 13ஆல வகுத்துருங்க 3. 48 12ஆல வகுத்துருங்க 4. சரியா கிடைச்சிருக்கு. இப்போ இதே அமைப்பை இரண்டாவது படத்துக்கும் செயல்படுத்தி பார்க்கலாம். சரியா வந்துருச்சா? அப்ப இதே அமைப்பை விடுபட்ட எண்ணுக்கும் பயன்படுத்துங்க. 16 4ஆல வகுத்துட்டா 4, 18 2ஆல வகுத்துட்டா 9, 22 11ஆல வகுத்துட்டா 2. அப்ப நமக்கு கிடைக்கக்கூடிய எண் என்னன்னு பாருங்க, 492. அப்ப சரியான பதில் ஆப்ஷன் பி 492.